வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சுக்கு மீன் குழம்பு செய்ய போகிறேன். அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். கவலை மீன் குழம்பு. மாங்காய் வச்சுருக்கிறேன். மாங்காய் மரத்தில் வீட்டில் பறித்த மாங்காய் தான். பங்கனப்பள்ளி கொஞ்சம் பழமாயிருச்சு, பறிச்சிட்டேன். குழம்புக்கு வேணும்னு இன்றைக்கி பறித்தேன் 2 மாங்காய். மாங்காய் வச்சுருக்கிறேன். தக்காளி பழம், கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா, இஞ்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். பூண்டு பல் வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 20 வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். கவலை மீன் கழுவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். புளி நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ நம்ம புளிப்பு தேவையோ அவ்வளோ புளி நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 30 கிராம் புளி ஊற வச்சுருக்கிறேன். 50 கிராம் புளி கூட போடலை. 3 தக்காளி பழம் போடுறோம் இல்லையா, மாங்காய் போடுறோம். ஒரு 30 கிராம் புளி ஊற வச்சுருக்கிறேன். நான் பாட்டி குழம்பு எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் கூட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். பாருங்கள், கடுகும் வெந்தயம் சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் இடித்து வச்சுருக்கிறேன். வெள்ளை பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம்லாம் இடித்து வச்சுருக்கிறேன். போட்டுக்கிறலாம். பச்சை மிளகாயும் போடுவோம். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுருங்க. அது வெந்து வரட்டும். நம்ம குழம்புக்கு தேவையான மிளகா புளியெல்லாம் கூட்டி வச்சுக்கலாம். பாட்டி பாருங்கள், புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த புளி கூட நம்ம தேவையான மிளகாத்தூள் எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நிறைய நிறைய 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழத்தை இது கூடவே போட்டு கரைச்சிக்கிறோம். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, தக்காளி பழத்தை கரைக்கிற மாதிரியே இருக்காது. இருந்தாலும் எப்படியாவது நம்ம பலம்லாம் கொடுத்து இந்த தக்காளி பழத்தை அதுக்குள்ளே கசக்கி போட்டு ஒரு குழம்பு வச்சிடலாம்.
எப்படியோ கசக்கி போட்டேங்க, பிச்சு போட்டேன். இப்போ பலத்தெல்லாம் கொடுத்து நல்லா கசக்கிக்கிறேன். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை தக்காளி பழம். அப்போல்லாம் தக்காளி பழத்தை கசக்கி புளிஞ்சு குழம்பு வச்சுருவோம். இப்போல்லாம் புளியவே முடியல தக்காளி பழத்தை. மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா கூட சின்ன சின்னதாக போட்டு நறுக்கி தான் அரைக்கணும். அப்போ தான் அது அரைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் சுத்தமாகவே கரையாது, அதை எடுத்துடணும். வேகாது அது. அதை எடுத்துருங்க. அதை கரைச்சிட்டு அந்த சக்கையை எடுத்துருவோம். அது வேண்டாம் நம்மளுக்கு. வந்து இதை எடுத்துடலாம், இது தேவையில்லை. இந்த கொண்டையை பிச்சு எரிஞ்சிடணும். பார்த்திங்களா, இந்த கொண்டை வேகவே வேகாது. 3 தக்காளி பழத்தினையும் தான் எடுத்துட்டேன். தோல் எவ்வளோ கெட்டியாக இருக்கு பாருங்க. போதும் கரைச்சது. நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி பழம், உப்பு, புளி, குழம்பு மிளகா பொடி ஊற்றிக்கலாம். குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்குவோம். இப்போல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா கொதித்து வரட்டும். அப்புறம் மீன் போடும்போது பாட்டி காமிக்கிறேன். குழம்பு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். ஸ்டவ் ஸ்லோ வச்சிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் திரண்டு மேலே வரட்டும். அப்புறம் மீன் போடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு கொதித்து வரும்போது கொத்தமல்லி தலையும் மாங்காயும் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டையும் போட்டுக்கிறோம். இவங்க எல்லாம் அந்த காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் இவங்களுக்கு கூட சேரட்டும். சேர்ந்தால் தான் அப்புறம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். குழம்பு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், ஈஸியாகவும் இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட அந்த குழம்பு செஞ்சிடலாம், அருமையாக இருக்கும். மறுநாள் நீங்கள் சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி காமிச்சிருக்கிறேன், வேறு ஒன்றும் போட வேண்டியதில்லை. நம்ம போடுற டிப்ஸு தான் எந்தெந்த டைமில் என்னென்ன போடுறோன்றது மட்டும்தான் இருக்கே தவிர குழம்பு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மூடி வச்சிடலாம். வாங்க, குழம்பு எப்படி இருக்குன்னு வந்திருக்குன்னு திறந்து பார்ப்போம். குழம்பு ரொம்ப வாசனை, உட்காரவே முடியல, அப்படி மணக்குது. இப்போ மீனை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கவலை மீன் குழம்பு வைங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் சாப்பிட்றதுக்கு இன்னும் அருமையாக இருக்கும்.
ஒரு 2 கொதி வரட்டும். மூடி வைக்கலாம். 2 கொதி வரட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்த உடனே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லாட்டி மீன் உடஞ்சி போயிடும். மீன் ஒரு 2 கொதி வந்தோடனே இறக்கிடுங்க, போதும். பாருங்கள், கவலை மீன் குழம்பு. மாங்காயும் நான் போட்டேன் இல்லையா, அந்த டைம் மாங்காய் போட்டிங்கன்னா மாங்காயும் வெந்துடும். மாங்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு மேலே இப்போ கொத்தமல்லி தழையெல்லாம் விலை ரொம்ப சீப்பாக விற்கிது. வாங்கி சட்னி அரைங்க, கொத்தமல்லி தொக்கு பண்ணுங்கள், சட்னி அரைங்க. இந்த வெயிலுக்கு இப்போ வாங்கி நிறைய சாப்பிட்டுக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொத்தமல்லி தழை ரொம்ப சீப்பாக 10 ரூபாய்க்கு 3 கட்டு விற்கிது. பாருங்க, கொத்தமல்லி தழை போட்டேன். இந்த மீன் குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். நிறையா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நிறையா நான் போடலை. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதுதான் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி, மாங்காய் தோட்டத்தில் இருந்து கடையில் இப்போ மாங்காய் சீசன் தான். பாருங்கள், என்னை பேசவே விட மாட்றாங்க இந்த காக்காய்ங்க, விடாமல் கத்துறாங்க பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன், அப்போ கூட கொதிக்குது பாருங்கள். மூடி வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கொத்தமல்லி தழை பாட்டி நிறையா போட்டிருக்கேன். பாட்டிக்கு ரொம்பவே பிடிக்கும் கொத்தமல்லி தழை, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால தான் நிறையா கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் கொத்தமல்லி தழை போட்டு. குழம்பு லாஸ்ட்லேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன், கொதிக்கும் போதும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு மணமாக வாசனையாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. Thank you.